காலம் கிடந்த ஞானோதயம். 10 ஆண்டு காலம் ஆட்சியிலே அவர்தான் இருந்தார். இலங்கையோடு நெருங்கிய உறவோடு இருந்தார். அப்பொழுது அவர் நிச்சயமாக அந்த கச்சத்தீவை பெற்றிருக்கலாம் அல்லவா? இன்றைக்கு தேர்தல் இன்றைக்கு தான் அவருக்கு இந்த ஞானோதயம் வருகிறதா? ஏன் மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு சொல்லுகிற பாரத பிரதமரோ அவருடைய கட்சிக்காரர்களோ 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர் அவர்கள் நினைத்திருந்தால் என்ன வேண்டுமென்றால் செய்திருக்கலாமே. இன்னைக்கு நாங்கள் செய்ய போறோம்னு சொல்றது அன்னைக்கு 10 வருஷத்துக்குள் செஞ்சிருக்கலாம். ஒரு முறைக்கு 2 முறை வாய்ப்பு கிடைத்தது, அவர்கள் எதுவும் செய்யவில்லையே. எங்களை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அவர் சொல்லியிருக்கிறது எந்த அளவுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சார் சொல்லியிருக்காரே தவிர அதற்கு பிறகு எந்த நடவடிக்கை எடுத்தாருங்கிறத நாங்கள் கேட்கிறோம். நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களாங்கிறத நடவடிக்கை எடுக்கல சொல்றாங்களே தவிர அவங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய விஷயம். அதாவது என் மேல எந்த விதமான புகாரும் கிடையாது, எந்த விதமான வழக்கும் கிடையாது. நாங்கள் தான் சொல்றோம், இவங்க பி டீம் அவங்க பி டீம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டு சுமத்த மாட்டார்கள். இன்றைக்கு தேர்தல் வந்து ஒன்றிய அரசுக்கு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அரசை குறை கூறி எந்த இடத்துலையும் பேசினதாக தெரியவில்லை. அவர் தமிழ்நாட்டு அரசியலைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக அவர் எதுவும் பேசவில்லை. பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக பேசாமல் எப்படி அவங்க ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுவாரு? எனவே அவர் கடைசி நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னும் ஒரு 4-6 நாள் இருக்கு. இப்போ கடைசி நேரத்தில் 18ஆம் தேதி 19ஆம் தேதி தேர்தல்னா 12ஆம் தேதி 13ஆம் தேதி ஒவ்வொருத்தரும் எந்த இடத்துல யாராச்சும் ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இருக்கும். அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாவது இடமா bjp ரெண்டாவது இடமா அவங்க சொல்றதுல இருந்து அதிமுக ஒரு கீழே போயிடுச்சுங்கிறதுக்கு எடப்பாடியோட தலைமை ஒரு எடுத்துக்காட்டு. இல்லாட்டி இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக மாற்று அதிமுகன்னு இருந்த இடத்துல இன்னைக்கு திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு சொல்லக்கூடிய தைரியத்தை அதிமுக தொண்டனுக்கு தர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி தவறிவிட்டார். எனவேதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்.